இன்றைக்கி நம்ம சொரக்காய் தட்டைப்பயிர் சாதம் செய்கிறதுக்கு சொரக்காய் நறுக்கி வச்சுருக்கேங்க. தட்டைப்பயிறு வேக வச்சு எடுத்து வச்சுருக்கேன். வெங்காயம் தக்காளி எல்லாமே எடுத்து வச்சுருக்கேன். சீரகம் பூண்டு கருவேப்பிலை அரைக்கி எடுத்து வச்சுருக்கேங்க. இப்போ எல்லாமே ரெடி ரெடி பண்ணியாச்சு. இப்போ நம்ம தாளிச்சிடலாம். தாளிக்கிறது நான் இன்றைக்கி ஒரு குக்கரில் தான் தாளிக்கிறேங்க. கொஞ்சம் எண்ணெய் விட்டு கடுகு உளுத்தம்பருப்பு சேர்த்துட்டு வெங்காயம் தக்காளி கருவேப்பிலை சேர்த்தாச்சு. இப்போ இதை வதக்கிக்கலாம். நான் இன்றைக்கி ஒரு முந்நூறு கிராம் அரிசிக்கு தேவையான அளவு எல்லாமே சேர்த்துறேங்க. சீரகம் பூண்டு கருவேப்பிலை இப்போ ஒன்றும் பாதியமாக தட்டி வச்சதை சேர்த்துக்கிட்டேன். கொஞ்சம் சின்ன வெங்காயம் ஒன்றும் பாதியமாக தட்டி சேர்த்துட்டேங்க. இப்போ இதை நல்லா வதக்கி விட்டுட்டு நறுக்கி வச்சுருக்க சொரக்காய் சேர்த்துடலாங்க. இப்போ நம்ம வேக வச்சுருக்க காராமணி, அதாவது தட்டைப்பயிறுன்னு சொல்லுவோம் இல்லைங்களா, அதையும் சேர்த்துட்டு கொஞ்சம் மஞ்சள் தூள் சேர்த்துக்கலாம். காரத்துக்கு சாம்பார் தூள் சேர்த்துக்கலாங்க. கொஞ்சமாக தனி மிளகாய் தூளும் சேர்த்துக்கலாம். அதே மாதிரி தட்டைப்பயிறு வேக வைக்கும்போது ஒரு ஒரு மணி நேரத்துலேருந்து ஒன்றரை மணி நேரம் ஊற வச்சுட்டு மூணு விசில் வச்சு எடுத்திங்கன்னா நல்லா வெந்துடும். இப்போ சாதத்துக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்தாச்சுங்க. ஒரு டம்ளர் அரிசிக்கு கால் டம்ளர் தட்டைப்பயிறு சேர்த்துக்கலாங்க. ஒரு டம்ளர் அரிசிக்கு மூணு டம்ளர் அளவுக்கு நம்ம தண்ணி வச்சுக்கலாங்க. இப்போ நம்ம அந்த காராமணி வேக வச்ச தண்ணியை கணக்கில் எடுத்து இப்போ நம்ம தண்ணி சேர்த்துக்கலாம். இப்போ இதை நல்லா கலந்து விட்டுறலாங்க. இப்போ ஒரு மூடி போட்டுடலாம். இந்த தண்ணி நல்லா கொதித்து வந்ததுக்கப்புறமா இப்போ நம்ம அரிசி சேர்க்கலாங்க. பாருங்கள், நல்லா கொதி பிடிச்சி வருது. பொன்னி அரிசி தான் நான் இன்றைக்கி சேர்க்குறேன். ஒரு அரை மணி நேரம் ஊற வச்சு களைஞ்ச அரிசி தான் இதில் சேர்க்குறேங்க. தண்ணியை நல்லா வடிச்சிட்டு சேர்த்துக்கலாம். இந்த மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு மறுபடியும் சும்மா அப்படியே மூடி போட்டுருவோம். வெயிட் வைக்க வேண்டாம். மீடியம் ஃப்ளேம்லேயே ஒரு மூணுலேருந்து நாலு நிமிஷம் வேகட்டுங்க. பாருங்கள், மீடியம் ஃப்ளேம்லேயே நாலு நிமிஷம் வேக விட்டதுக்கப்புறம் இந்த மாதிரி அரிசியும் தண்ணியுமா சேர்ந்து இந்த பக்குவத்துக்கு வந்திருக்கு. இப்போ நம்ம ரெண்டு டீஸ்பூன் அளவுக்கு நெய் விட்டுக்கலாங்க. நெய் வந்து இந்த சாதத்துக்கு நல்ல மணம் கொடுக்கும். இப்போ பாருங்கள், இந்த தண்ணி வந்து கொஞ்சம் கொழகொழப்பாக இருக்கணும். இப்போ எடுத்து விட்டால் அந்த தண்ணி வந்து இதிலேருந்து வடியணும். இந்த அளவுக்கு பக்குவம் வரும்போது இந்த மாதிரி நல்லா மட்டப்படுத்தி விட்டு அடுப்பை நல்லா குறைச்சிட்டு மூடி போட்டு வெயிட் வச்சிடலாங்க. ஒரு கால் மணி நேரம் இப்படியே தம்லேயே இருக்கட்டுங்க. அதுக்கப்புறம் அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு ஒரு பத்து நிமிஷம் ரெஸ்ட் விட்டு தான் நம்ம குக்கரை ஓப்பன் பண்ணணும். இப்போ நான் பத்து நிமிஷம் ரெஸ்ட் விட்டு அடுப்பை ஓப்பன் பண்ணிட்டேங்க. பாருங்கள், சொரக்காய் தட்டைப்பயிர் சாதம் நல்லா உதிர் உதிராக வந்திருக்கு பாருங்கள். நல்லா பாரம்பரியம் மாறாத சொரக்காய் தட்டைப்பயிர் சாதம். அதுக்கு காம்போவாக இன்றைக்கி எங்கள் வீட்டில் என்னெல்லாம் பண்ணியிருக்கேன் பார்க்கலாங்க. பாகக்காய் ஒரு பிரட்டல் பண்ணேன், புடலங்காய் பொரியல் பண்ணேங்க, அப்புறம் ஒயிட் ரைஸு, கூடவே சொரக்காய் சாதத்துக்கு தயிர் பச்சடி, மோர், தயிர் எல்லாமே இப்போ மதிய உணவுக்கு ரெடியாக இருக்குங்க. இந்த கமகமா சொரக்காய் தட்டைப்பயிர் சாதத்தை கண்டிப்பாக நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். நல்லா உதிர் உதிராக சாப்பிட்றதுக்கு அருமையான ருசியோடு இருக்குங்க. இந்த மாதிரி சாதம் நீங்கள் செய்வீங்களா? கமெண்ட்டில் சொல்லுங்கள். மறுபடியும் ஒரு ரெசிபியுடன் உங்களை வந்து சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.